வெளிநாடொன்றில் 5 ஆண்டு தற்காலிக வதிவிட விசாவை பெற இலங்கையர்களுக்கு வாய்ப்பு. செம்மணியில் மேலும் ஒரு மனித புதைக்குழி, ஆய்வுகளில் வெளியான தகவல். யூடியூப் நிறுவனத்தின் அதிரடி அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளில் மீண்டும் திடீர் மின்தடை. தலைவரின் ஆயுதங்களை நாட்டுக்குள் இறக்கிய அனுர, aruchsunaவால் வெடித்தது சர்ச்சை. மன்னாரில் பிரபல உணவகத்தில் திடீர் சோதனை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. செம்மணி புதைக்குழி விவகாரம், நீதி அமைச்சர் வழங்கியுள்ள உறுதி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடுகள். வீட்டு வளாகத்தில் இருந்து 9 அடி நீளமான முதலை மீட்பு. இந்தியாவில் அதிகரிக்கும் கோவிட் தொற்று. EPDP தமிழரசு பேச்சுவார்த்தையா? தனக்கு எதுவும் தெரியாது என்கிறார் ஸ்ரீதரன். ஆயிரக்கணக்கான வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல். பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை திருமணம் செய்யும் இலங்கையர்களுக்கு 5 ஆண்டு தற்காலிக வதிவிட விசாக்கள் வழங்கும் நடவடிக்கையை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கையர்களின் மிகவும் அழுத்தமான கவலைகளில் ஒன்றான விசா நெருக்கடியை நிவர்த்தி செய்வதாக மணிலாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. முன்னர் தற்காலிக வதிவிட விசாக்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் அடிக்கடி புதுப்பித்தல்கள் தேவைப்பட்டன. இந்த செயல்முறை பெரும்பாலும் கடவுச்சீட்டுகளை நீண்ட காலம் வைத்திருக்க வழிவகுத்தது. குறிப்பாக வணிகம் மற்றும் பிற அவசர விடயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று பிலிப்பைன்ஸ் வாழ் இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இலங்கையர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பிலிப்பைன்ஸிற்கான வெளிநாட்டு தூதுவராக சானுக தம்பஹேவா பதவியேற்றதும் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை 2 ஆண்டுகளிலிருந்து 5 ஆண்டுகளாக நீடித்துள்ளது. யாழ் அரியாலை செம்மணி சித்துப்பாத்து இந்து மயான பகுதியில் தற்போது தோண்டப்படும் மனித புதைக்குழி இடத்திற்கு மேலதிகமாக மற்றும் ஒரு மனித புதைக்குழி இருப்பதாக அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் தெரியவந்துள்ளது. எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைக்குழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் செம்மணி சித்துப்பாத்து இந்து மயானத்தில் பல நூறு பேர் ஒரே காலகட்டத்தில் தொகுதி தொகுதியாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. இதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் அகழ்வாராய்ச்சி பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் உதவி நாடப்பட்டது. இதற்கமைய நிலத்தின் கீழ் ஸ்கேன் செய்யப்பட்டு அவற்றின் மாதிரிகள் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் இந்த பிரதேசத்தின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் கோரிக்கை விடப்பட உள்ளது.
மில்லியன் கணக்கான மக்கள் பயன்படுத்தும் வீடியோ செயலியான யூடியூப் நிறுவனம் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. சில வகை அலைபேசிகளுக்கு யூடியூப் செயலியை பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐபோன் பயனர்களுக்கு இது பெரிய அதிர்ச்சி செய்தியாக அமைந்துள்ளது. யூடியூப் தனது புதிய அப்டேட்டில் யூடியூப் இப்போது iOS 16 அல்லது அதற்கு மேல் காணப்படும் அலைபேசிகளிலேயே செயலியை இயக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பின்வரும் ஐபோன்களில் இனி யூடியூப் பார்வையிட முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. iPhone 6s, iPhone 6s Plus, iPhone 7, iPhone 7 Plus, முதலாம் தலைமுறை iPhone SE, iPad Air 2, iPad mini 4 இவை iOS 15 விட மேலே அப்டேட் செய்ய முடியாத சாதனங்கள் என்பதால் இவற்றில் யூடியூப் பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. யூடியூப் செயலியின் புதிய பதிப்பு 20.22.1 ஜூன் 2ஆம் தேதி வெளியிடப்பட்டது. நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்சார தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை உள்ளிட்ட பல பகுதிகளில் பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ளது. எனினும் பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகத்தை மீட்டமைத்துள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பு இலங்கையின் மின் விநியோக அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொழும்பு, களுத்துறை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இந்த இடையூறு குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து மின் விநியோகத்தை மீட்டமைக்கும் பணிகளை மேற்கொண்டுள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக பெரும்பாலான பகுதிகளில் மின் விநியோகம் மீட்டமைக்கப்பட்டுள்ள போதும் சில பகுதிகளில் மின் விநியோகம் முழுமையாக மீட்டமைக்கப்படுவதற்கு மேலதிக நேரம் தேவைப்படுவதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தலைவர் பிரபாகரன் தாய்லாந்திலிருந்து கொண்டு வருவதற்கு தயாராக வைத்திருந்த ஆயுதங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது கொள்கலன் மூலம் நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜெர்மனியில் உள்ள தனது புலம்பெயர் மக்களும் மிகுதியான ஆயுதங்கள் அனைத்தையும் குறித்த கொள்கலன் மூலம் அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, சில மாதங்களுக்கு முன் 323 கொள்கலன்கள் வெளியே சென்றதாக ஒரு செய்தி வெளியானது. இப்பொழுது இதை சொன்னால் என் மீது துப்பாக்கி சூடு நடத்தவும் வாய்ப்புண்டு. எனக்கு பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. இருந்தாலும் இதை சொல்லியே ஆக வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக எமது ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்று புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அப்போது இந்த நாட்டில் செய்ய முடியாத பல காரியங்களை செய்வதாக உறுதியளித்தார். தாய்லாந்தில் இருந்த கொள்கலன்களில் பிரபாகரனுடைய பொருட்கள் தான் இருந்தது. இதை நான் உறுதியாகவும் பயப்படாமலும் சொல்கிறேன். இதன் பின்னர் எனக்கு மரண அச்சுறுத்தல் வரலாம். ஆனால் எனக்கு பயமில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் பிரபாகரன் கொண்டு வரவிருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமிருந்த நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் கேபி மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளனர். இப்படித்தான் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் குழுவினர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலன்களில் தான் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. ஆனால் பொறுப்புடன் தான் சொல்கின்றேன். அந்த 323 கொள்கலன்களிலும் எங்கள் பிரபாகரனுடைய ஆயுதங்களே இருந்தன. இதை நான் பொறுப்புடன் கூறுகிறேன் என்றார்.
மன்னாரில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவருக்கு 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உணவகத்துக்கு 83,000 ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான உத்தரவு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தால் நேற்றைய தினம் விதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகரினால் மன்னார் மாவட்டத்தில் சாவக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை நடவடிக்கையின் போது தலையுறை பயன்படுத்தப்படாமை, மருத்துவ அனுமதி பெறாமை, உணவுகளை ஒழுங்கற்ற முறையில் களஞ்சியப்படுத்தியமை, கழிவுநீர் தொட்டியை உரிய முறையில் பேணாமை, சுத்தம் பேணப்படாமை போன்ற 9 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த சம்பவத்தில் சந்தேக நபர்களாக அடையாளப்படுத்தப்பட்ட உணவகத்தின் உரிமையாளர் மற்றும் ஊழியருக்கு 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அதே நேரம் உணவகத்திற்கு 83,000 ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டது. அத்துடன் மன்னார் தலைமன்னார் வீதியில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற சுமார் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான பிஸ்கட்டுகள் கைப்பற்றப்பட்டு மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் முன்னிலையில் அளிக்கப்பட்டுள்ளன. செம்மணி புதைக்குழி தொடர்பான விசாரணை நடவடிக்கை துரிதப்படுத்தப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார உறுதியளித்துள்ளார். இது தொடர்பில் நீதி அமைச்சர் மேலும் தெரிவித்ததாவது: செம்மணி புதைக்குழி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றில் முன்வைத்துள்ள விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமாக விசாரணைகளும் இடம்பெறும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டிய விடயத்தின் முக்கியத்துவத்தையும் உணர்கின்றேன். இதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் விளக்கம் அளிப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள அனைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் முக அங்கீகார கேமராக்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. தற்போது 8 கவுண்டர்களில் மட்டுமே பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் 30 குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் போலீஸ் பாதுகாப்பு கேமராக்களை நிறுவ நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் வெளிநாட்டிலிருந்து வரும்போதும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை அடையாளம் காண முடியும் என அமைச்சர் கூறியுள்ளார். இதன் மூலம் குற்றப்புலனாய்வு பிரிவினால் அவர்கள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுவார்கள். முக அங்கீகார பாதுகாப்பு கேமராக்கள் அனைத்து கவுண்டர்களிலும் பொருத்தப்படும் வரை தற்போது அந்த கேமராக்கள் பொருத்தப்பட்ட கவுண்டர்களை முடிந்தவரை பயன்படுத்த குடிவரவு மற்றும் குடியகல்வு பிரிவுகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுக்க விமான நிலையங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமைப்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா கொக்குவெளி பகுதியில் வீட்டு வளவில் இருந்து 9 அடி நீளமான முதலை ஒன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டுக்கு பின்புறமாக உள்ள தோட்ட பகுதியில் முதலை ஒன்று உள்ளதை வீட்டின் உரிமையாளர் அவதானித்துள்ளார். அதனை துரத்துவதற்கு முற்பட்ட போது குறித்த காணியில் அமைந்துள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை வீழ்ந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த வீட்டாரால் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து குறித்த பகுதிக்கு சென்ற வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் காணியில் அமைந்துள்ள கிணற்றில் இருந்து முதலையை பிடித்து சென்றுள்ளனர்.
கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவில் கோவிட் தொற்று எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நேற்று வியாழக்கிழமை தகவல் படி பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4302இலிருந்து 4866ஆக அதிகரித்துள்ளது. அதே நேரம் நாடு முழுவதும் 7 இறப்புகள் பதிவாகியுள்ளன. டெல்லியில் மாத்திரம் ஒரே நாளில் 105 புதிய தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இதனால் அங்கு மொத்த தொற்று எண்ணிக்கை 562ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் அங்கு 5 மாத குழந்தை மற்றும் 87 வயது முதியவர் உட்பட 2 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே கட்சி தீர்மானித்திருந்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியின் தலைவராக டக்ளஸ் தேவானந்தவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் CVK சிவஞானமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்று வியாழக்கிழமை மாலை சந்தித்து பேசியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் MP, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்திருந்தது. அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதெனில் அது பற்றி கட்சியின் உயர்மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பிடித்து எரிவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பலானது அலாஸ்காவில் உள்ள எலூடியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசரகால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் 22 பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பி சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். இந்த சரக்கு கப்பலில் 800 மின்சார கார்கள் உட்பட 3000 வாகனங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றன.